அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பில் சேர்ந்ததே தமிழ்நாட்டின் கல்வி தரத்திற்கு எடுத்துக்காட்டு என தி.மு.க அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி தெரிவித்துள்ளார்.
அந்த குருடர் இந்த 9 பேரை பார்த்து இந்த படத்தை பத்திரிகையாளர் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 9 பேரை தனியாக படம் பிடித்து போட்டு அவர்களை நீங்க அந்த ராஜ்பவன்ல ரொம்ப பெண்கள், அதில் இஸ்லாமிய பெண்கள் பல பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கிற போது ஏழை எளிய குடும்பத்தில் படித்த அரசு பள்ளியிலே படித்தவர்கள் 9 பேர் நீங்க வச்சிருக்கிற கடுமையான நீட் தேர்வை சந்தித்து வந்திருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டுடைய கல்வி எந்த அளவுக்கு தரமாக இருக்கிறது என்பதை கருத்து குருடர்களாக கண் தெரியாமல் கேஷுவல் லேபரை போல பதவி முடிந்த பிறகு ஒட்டி கொண்டிருக்கிற கவர்னர் புரிந்து கொண்டு இனிமேல் பேச வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.